இவர் திருமணம் செய்வ கயல்விழியை திருமணம் செய்வதற்கு முன்பு தேன்மொழியை திருமணம் செய்வதற்கு அங்கிருந்து எடுத்துட்டார்.
ம். எடுத்துட்டு வந்துட்டேன்.
எடுக்கும் போது விஜயலட்சுமி போல குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
ம். ஆ.
ஒரே வீட்டுல
விஜயலட்சுமி, தேன்மொழி.
விஜயலட்சுமி தேன்மொழி ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
இதை விஜயலட்சுமி பதிவு பண்றா.
ம்.
நீங்க பல ஆடியோ வீடியோ கண்டிப்பா சொல்லுவா.
ம்.
அப்போ என்னுடைய தாயும் தந்தையும் அமெரிக்காவுல செட்டில் பண்ணணும்.
ம். ம்.
யார் சொல்றா?
தேன்மொழி. ம்.
இரண்டு பேரும் இப்ப அமெரிக்காவுல இருக்காங்க.
ம்.
யார் ரெண்டு பேரும்?
தேன்மொழியும் அவங்க தாய், அப்பாவும் அம்மாவும்.
தேன்மொழியுடைய அப்பாவும் அம்மாவும். தேன்மொழி சீமாங்கிட்ட இருக்கா.
ஓ.
அப்போ இரண்டு பேரையும் அமெரிக்காவில அமெரிக்க குடியுரிமை பெறுவதற்கு Nam Tamil தம்பிகளுடைய திரள் நிதி பயன்பட்டது.
ம்.
என்ன நிதி?
ஓ. திருநெல்வேலி.
திரள் நிதி.
ம்.
நீங்க அமெரிக்காவில ரெண்டு பேரையும் செட்டில் பண்றதுக்கு கண்டிப்பாக பல கோடி ரூபாய் வேணும்.
ம். ம்.
அமெரிக்கா குடியுரிமை தரவே மாட்டான்.
ம்.